நம்ம விஜய்க்கு ஏற்கனவே மனசு ரொம்பவே மாதிரியா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா விஜயை விட்டு ரொம்ப தொலைவு போயிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்பவே வந்து கஷ்டத்துல இருக்கக்கூடிய நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்காரு. அவருக்கே தெரியல நம்ம மல்லி மேல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க கோவத்துல இருக்காங்க, மல்லி மேல அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அதாவது கோவத்துல இருந்தாங்க வருத்தத்துல இருந்தது எல்லாமே ஓகே தான். ஆனா நம்ம மல்லி மேல அதை விட அதிகமா வந்து பார்த்தீங்கன்னா காதல் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா அவரு புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி புரிஞ்சுக்கும் போது நம்ம மல்லி அவங்க கூடவே இல்லை. ஒரு பக்கம் கதறி அழுறது மட்டும் இல்லாம நம்ம வித்யா அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் எனக்கு வந்து தெரியுது, மல்லி இல்லாம என்னால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையை நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவா கரெக்டா இருப்பாங்க அப்படின்னும், விஜய்க்கு பொண்டாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம வித்யா அம்மாவா இருந்தாலும் சரி, இல்ல மல்லியோட பெரியம்மா அன்னபூர்ணியா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசைப்பட்டாங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க எல்லாமே தலைகீழ மாதிரி இங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்பவே தப்பு தப்பான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதை நினைச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து கதறி எழுதிட்டு இருக்காரு. டேய் முட்டாள், இப்ப நீ வந்து யோசிச்சு என்னடா பிரயோஜனம், அப்பவே மல்லி உன் உன்கிட்ட வாயை திறந்து இந்த மாதிரி தான் உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து கேட்டால, அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நீ இது எல்லாத்தையுமே ஏற்றுட்டு மல்லியை ஏற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம வித்யாமா இருந்துட்டு இப்போ நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா க இப்போ வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கு வந்து கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆல்ரெடியே தெரியும் போதே, அதாவது அரவிந்த் இருந்துட்டு இதுக்கு முன்னாடி பார்த்து சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனசுக்குள்ள அப்படி வந்து இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ மறுபடியும் வெண்பாவை காப்பாத்திருக்காங்க. ஏன்னா தீ பிடிச்சு பத்தி எரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா வெண்பாவோட உயிருக்கே ஆபத்தான நிலைமை ஏற்பட்டிருக்கும். இப்போ நம்ம வெண்பாவை ஒவ்வொரு முறையும் காப்பாத்தி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் நம்ம மல்லி மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு வெண்பா கிட்ட சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா, நான் இந்த மாதிரி தான் நிரந்தரமா வந்து பார்த்தீங்கன்னா யாருமே உன் கூட இருக்க மாட்டாங்க, நான் உன்னை பார்த்துக்கிறதுக்காக தான் மட்டும்தான் வந்தேன், உங்கள் வீட்டில் எல்லாருமே சொல்கிறாங்கல்ல அது உண்மை தான், வேற எதுவுமே கிடையாது, நீ எப்போவுமே உன் டாடா மட்டும்தான் நீ யோசிக்கணும், உன் டாடா உனக்கு எல்லாமா இருப்பார், அம்மாவாக இருப்பார், அப்பாவாக இருப்பார், எல்லாவுமா இருப்பார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி புரிய வச்சாங்க. இப்படி எல்லாத்தையுமே புரிய வச்ச மல்லி எங்கே இருக்காங்க? அவங்க எங்கேயோ ஒரு மூலையில் இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய்க்கு இப்போ எல்லாமே புரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இப்போது யாரா இருந்தாலுமே அதாவது நம்ம மல்லியோட இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நிரப்ப முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டவர், இந்த நிஷா வேற வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லிட்டு போயிருக்காமா, எனக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஒரு பக்கம் மல்லி என்னை விட்டு போயிட்டா, இன்னொரு பக்கம் வெண்பாவும் என்னை விட்டுட்டு போயிட்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உயிரோட வாழ்றதுலேயே அர்த்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரொம்பவே வந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒன்று இப்போ நிஷாவை கல்யாணம் பண்ணியே ஆகணும், இல்லை அப்படின்னா வெண்பாவை விட்டு கொடுத்தே ஆகணும். இப்படி ரெண்டும் கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மூளையை கசக்கிக்கிட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.